நம்ம நடேசனப்பா எதுக்காக பல்லவனோட அம்மா செத்து போயிட்டா அப்படின்னு தன்னோட பிள்ளைங்க முதற்கொண்டு ஊர் உலகத்தையே நம்ப வச்சுட்டு இத்தனை வருஷமா பல்லவனோட அம்மாவை வீட்டுக்குள்ளேயே சேர்க்காம வச்சிருந்த உண்மையான காரணத்தை நம்ம நிலா கிட்ட சொல்ல போறாரு. பல்லவன் சின்ன பிள்ளையா இருக்கத்திலேயே விட்டுட்டு இன்னொருத்தையும் கூட ஓடிட்டு போன இந்த பல்லவனோட அம்மாவை வீட்டுக்குள்ள சேர்த்தது தப்பு அப்படிங்கிற உண்மையை நம்ம நிலா முதற்கொண்டு ஐயனார் குடும்பமே புரிஞ்சுக்கிற காலம் வந்துருச்சு. இந்த சதிகாரி பல்லவனோட அம்மா கோமலிய உடனே அடிச்சு வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டி ஷெட்டு வைக்கிறதுக்காக நம்ம சேரனா என்ஜினியர் கிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு வராரு. நம்ம சோழன் நம்ம டிராவல்ஸ் ஓனர் கிட்ட இருந்து அறுபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வராரு. நம்ம நிலா கூட அறுபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வர பாண்டி பல்லவனுக்கு செயின் வாங்குறதுக்காக சேர்த்து வச்சிருந்தா அவரோட கை காசையும் போட்டு மொத்தமாக குடும்பமாக ஒன்று சேர்ந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சேர்த்துறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாரும் அங்கே இங்கே புரட்டியும் பத்தாயிரம் ரூபாய் குறையுதே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம நடேசன் அப்பா அவரோட சொந்த உழைப்பில் உருவான அவரோட கை சேமிப்பை எடுத்துட்டு வராரு. இதில் எவ்வளோ இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லி மஞ்சப்பைய நீட்ட அதில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் இருக்கு. நம்ம நடேசன் அப்பா பிள்ளைங்கன்னு வரும்போது தன்னோட சொந்த காசை கொடுத்ததோடு இல்லாமல் இதை கொடுத்து ஷெட்டை வாங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியே போக பிள்ளைங்க எல்லாருக்குமே அப்பா தங்க மேலே ரொம்ப அக்கறையாக இருக்காரு அப்படிங்கிற விஷயம் இப்போதான் கொஞ்சோண்டு புரியுது. இருந்தாலும் நடேசன் அப்பா அம்மாவை ஏற்றுக்கலையே அப்படிங்கிற கோவத்தில் நடேசன் அப்பாவை இன்னும் வீட்டுக்குள்ளே சேர்க்கல. ஆனால் கையில் இவ்வளவு பணம் புரளுதே, இந்த காசு நம்மளுக்கு கிடைச்சா கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாமே, இந்த காசை இவங்களாம் எங்களா ஒளிச்சு வைக்கிறாங்க எங்கே வைக்கிறாங்க அப்படின்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கா இந்த திருட்டு சதிகாரி கோமலி. அடுத்த நாள் ஷெட்டோட ஓனர் கிட்ட இந்த பணத்தை கொடுத்து லீஸுக்கு வாங்கிடலாம் அப்படிங்கிற சந்தோஷத்துல எல்லாருமே நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்க, எப்படா இவங்களாம் தூங்கலாம் புருஷங்காரனுக்கு ஃபோன் பண்றது காத்திருக்க இந்த சதிகாரி கோமலி புருஷனுக்கு ஃபோன் பண்றதுக்காக ஃபோனை எடுக்க அந்த நேரத்துல வீட்டுக்கே வந்துடுறான் இந்த கோமலியோட புருஷன். ஏற்கனவே ஒரு நாள் தனியாக ஃபோன் பேசிக்கிட்டு இருந்த கோமலியை பார்த்தா நம்ம நிலா இப்போ தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த நேரத்தில் வெளியே வந்து கிச்சனில் நிற்க இந்த சதிகாரி யார் கூட பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு அந்த பக்கமாக நம்ம நிலா எதேச்சியாக போய் பார்க்குறாங்க. இந்த சதிகாரி, நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, நீ எதுக்கு என் வீட்டுக்கு வந்த அப்படின்னு புருஷன்கிட்ட கேட்குறாங்க. உடனே அவரு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த சதிகாரி, பணம் ஏற்பாடு பண்ணுறதுன்னு அவ்வளவு ஈஸியா, இந்த வீட்டில் நான் பல்லவனோட அம்மாங்கிற பேரில் உட்காந்துருக்கேன், பணத்தை எடுத்துகிட்டு வந்தால் மாட்டிக்க மாட்டேனா அப்படின்னு கேட்க யோ அம்மா பாசம் வந்துருச்சோ அப்படின்னு கேட்குறான். அவ்வளோ சின்ன வயசுலயே புள்ளைய விட்டுட்டு வந்தவன் இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு புள்ள பாசம் வந்துருமாயா? நேரம் பார்த்து தானே பணத்தை எடுத்துட்டு வர முடியும். இந்த வீட்டில் நேற்று தான் மூணு லட்சம் ரூபாய் ஒரு பீரோவில் கொண்டு போய் வச்சிருக்காங்க, இரு போய் எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு அந்த சதிகாரி நம்ம ஐயனார் குடும்பமே ஒன்றா சேர்ந்து கஷ்டப்பட்டு எடுத்து வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, பாண்டியோட ஷெட்டு வாங்குறதுக்காக மூணு லட்சம் ரூபாய், அதை எடுக்கிறதுக்காக நேராக பீரோவில் போய் கையை வைக்கிறா. ஆனால் நம்ம நீலா இவ பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு இருந்த உடனே பணம் பணம்னு புருஷன்காரங்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா, இப்போ எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்க்க இந்த சதிகாரி நேராக பீரோவில் இருந்த பணத்தை எடுக்கிறத பார்த்த உடனே நம்ம நீலா என்ன பண்ணுறீங்க, பணத்தை எடுக்கிறீங்களா அப்படின்னு அதிர்ச்சியாக பார்க்க கையில் இருந்த பணத்தை தவற விட்டுறா அந்த சதிகாரி. அவளுக்கு தேவை பணம். இப்போ நம்ம நிலாவை அடிச்சு போட்டுட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு போறதுக்காக ட்ரை பண்றா இந்த சதிகாரி. ஆனா நம்ம நிலா கண்டிப்பா பணத்தோட கையும் களவுமா இந்த சதிகாரியை பிடிக்க இவங்களோட சத்தம் கேட்டு நம்ம சேரன், சோழன், பாண்டி, பல்லவா அதோட சேர்த்து நடேசன் அப்பாவும் வந்துடுறாங்க. இவங்க எல்லாம் ஒன்னா கூடினதை பார்த்து இந்த சதியோட புருஷன் அங்க இருந்து ஓடி போயிடுறான். இந்த கோமலி பணத்தை திருடிட்டு போனதை கையும் களவுமா நம்ம நிலா பிடிச்சிருக்க. இப்ப எல்லாரும் வந்து என்ன ஆச்சா அப்படின்னு கேட்க நம்ம நிலா இவங்க பணத்தை எடுத்துட்டு ஓட பார்த்தாங்க, இவங்க புருஷனோட பண தேவையை பத்தி பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன், இங்க என்னதான் நடக்குது, இவங்க பல்லவனோட அம்மா தான் அப்படின்னா நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு வரிசையா கேள்வி கேட்க பல்லவன் கண்ணுல இருந்து தண்ணியா வருது. இப்ப நம்ம நடேசன் அப்பா இவ தான் திட்டத்தோட உள்ள நுழைஞ்சிருக்கான்னு நான் சொன்னேனே நம்புனீங்களா, இப்ப பாரு அவளோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா, இவ வீட்டை விட்டு ஓடி போனதுனாலதான் செத்து போனதா ஊருக்கே சொன்னேன், இவளை போய் மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து மறுபடியும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி பண்ணிட்டீங்களே, இவளை வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு இன்னொருத்தனோ ஓடி போன விஷயத்த நம்ம நடேசன் அப்பா தன்னோட பிள்ளைங்களுக்கு சொல்றாரு. இதையெல்லாம் கேட்டா நீ ரொம்ப கஷ்டப்படுவேன்னு தான் நான் அவ செத்து போயிட்டான்னு சொன்னேன், இப்பயும் அவ செத்து போன மாதிரி தான், இந்த அம்மா உனக்கு வேணாண்டா, அப்பா நான் இருக்கேன், அண்ணனுங்க இருக்காங்க, அவங்களோட நீ சந்தோஷமா இரு அப்படின்னு நம்ம நடேசன் அப்பா பல்லவனுக்கு புரிய வைக்க போறாரு. நம்ம நடேசன் அப்பா மொதல் பொண்டாட்டியை கொன்னுட்டு ரெண்டாவது பொண்டாட்டியும் கொலை பண்ணுவேன்னு மிரட்டினதுனால தான் அவங்க ஓடி போயிட்டாங்க அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ இன்னொருத்தனோட ஓடினதுனால தான் பிள்ளைங்க நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணாமல் நம்ம நடேசன் அப்பா ஐயனார் போல வாசல்லே உட்காந்து பிள்ளைங்க சந்தோஷத்துக்காக இத்தனை வருஷம் வாழ்ந்ததை நம்ம நிலா முதற்கொண்டு எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த கோமலி உள்ள வந்ததுனாலதான் நடேசனோட அப்பாவோட உண்மையான அன்பு எல்லாருக்கும் புரிஞ்சது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க.